SMART THIRAI நேயர்களுக்கு வணக்கம். ஹேமா கமிட்டியினால பெரிய பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்க மலையாள திரையுலகம். ஹேமா கமிட்டி மாதிரியே இங்கேயும் கமிட்டிகள் வைக்கணும் அப்படின்னு மற்ற மாநில நடிகைகளும் சொல்லிட்டு இருந்தாங்க. குறிப்பாக நடிகர் விஷால் அவர்கள் ஹேமா கமிட்டி மாதிரியே தமிழ்நாட்டிலையும் தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பாக ஒரு குழு அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சமீபத்தில் நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் அப்படி ஒரு குழுவும் அமைக்கப்பட்டு அந்த குழுவுக்கு தலைவராக நடிகை ரோஹிணி அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. இந்த ஹேமா கமிட்டி சம்பந்தமாக நிறைய பேர் சமூக வலைதளங்களில் அவங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் தெரிவிச்சுக்கிட்டே வராங்க. நாம கூட ஸ்மார்ட் திரையில தொடர்ந்து இந்த ஹேமா கமிட்டி அப்டேட் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். சமீபத்தில் ஒரு யூடியூபர் நடிகைகள் சம்பந்தமாகவும் அட்ஜஸ்ட்மெண்ட் சம்பந்தமாகவும் பேசின கருத்துக்கள் எல்லாம் இப்போ ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. நடிகைகள் எல்லாம் நடிகர்களை தாண்டி இயக்குநர்கள், ஒளிப்பதிவாளர்கள்னு எல்லார்கிட்டையும் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய நிலைமையில தான் இருக்காங்கன்னு அவர் பேசினது ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்கு. இதுக்கு சினிமாவில் இருக்கிற நிறைய பேர் அவங்களுடைய கண்டனங்களை கொடுத்துருக்காங்க. நடிகை ரோஹிணி அவர்கள் அந்த யூடியூபர் மேல புகாரும் கொடுத்துருக்காங்க. இவங்க கொடுத்துருக்கிற புகார்ல என்ன இருக்கு அப்படின்னா, சம்பந்தப்பட்ட நபர் கொடுத்த பேட்டி சினிமா துறையில இருக்கிற எல்லா நடிகைகளையும் தவறா நினைக்கிற வகையில இருக்கு. மறைந்த நடிகைகள்ல இருந்து இப்ப இருக்கிற நடிகைகளினுடைய வாழ்க்கை நடத்தைன்னு சம்பந்தம் இல்லாத எந்த ஆதாரமும் இல்லாத கருத்துக்களை எல்லாம் அவர் பேசியிருக்காரு. அவரோட பேச்சு பெண்களை போதை பொருளா பாவிக்கிற எண்ணத்தை தான் உருவாக்குது. பணத்துக்காகவும் புகழுக்காகவும் நடிகைகள் என்ன வேணாலும் செய்வாங்கன்னு சொல்றது வளர்ந்து வர்ற நடிகைகளினுடைய வாழ்க்கையையே சீர்குலைக்கும். நடிகைகள் மேல எந்தவித அடிப்படை ஆதாரமும் இல்லாம இழிவா பேசின அந்த யூடியூபர் மேல குற்ற வழக்கு பதிவு செஞ்சு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். அவர் பேசின வீடியோவையும் யூடியூப்ல இருந்து நீக்கணும். அவர் அப்படி பேசினது எல்லாமே தண்டனைக்குரிய குற்றம்தான். அவர் சட்டப்படி தண்டிக்கப்பட்டாதான் எதிர்காலத்துல எந்த ஆதாரமும் இல்லாம சமூக வலைதளத்துல புகழ் தேடும் கும்பல்களை எல்லாம் கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த புகார் மனு மீது சரியான நடவடிக்கை எடுக்கணும்னு சைபர் கிரைம் போலீசாருக்கு உத்தரவும் போயிருக்கான்.